ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து இந்த அறுபடை வீட்டு முருகன் காத்திருக்கின்றேன். நீ என் மீது செலுத்தி இருக்கின்ற அதிகப்படியான பக்தியால் மெய்சிலிர்த்து போய் உன்னை தேடி நானே உன்னுடைய இல்லத்திற்கு வந்தும் இருக்கின்றேன். என்னை நல்லபடியாக அழகாக அன்பாக அரவணைப்பாக வரவேற்று என்னுடைய முழு ஆசிகளையும் பரிபூரணமாக இக்கணம் நீ பெற்றும் விட்டாய். உன்னிடம் சில விஷயங்களை சொல்லியே ஆக வேண்டும் என்றும் பல நல்ல விஷயங்களை செய்து தரப் போகின்றேன் என்று உறுதியளிக்கவும் தான் வந்தும் இருக்கின்றேன். மனதில் குழப்பத்தோடு இருப்பதால் செய்யும் எல்லா செயலிலும் கவனம் செலுத்துவதாக நினைத்து கொண்டு கவனம் இல்லாமல் சிலவற்றையெல்லாம் நீ இழந்து கொண்டு இருக்கின்றாயல்லவா? அந்த குழப்பமான மனநிலையிலிருந்து இக்கணம் முதல் நீ வெளிவந்து விடுவாய். உன்னுடைய மனமானது குழப்பமில்லாமல் தெளிவடைந்து விடும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் உள்ள நல்லதை மட்டுமே பார்க்கும் பழக்கத்தை, பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் எவ்வளவு கடினமான சூழ்நிலையையும் சுலபமாக எதிர்கொள்ளவும் முடியும். ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே, இந்த உலகத்தின் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக மட்டும்தானே நடக்கின்றது. அதில் நீ மட்டும் விதிவிலக்கா? உன்னுடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் உன் இறந்த கால வாழ்விலோ அல்லது முன் ஜென்மத்திலோ நீ விதைத்த செயல்களின் விளைச்சல்தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் நீ தற்போது அறுவடையும் செய்து கொண்டிருக்கின்றாய். அதற்காக நீ உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. எல்லாம் உன்னுடைய கர்ம வினைகளின்படிதான் நடக்கவும் செய்யும். இப்பொழுது நீ செய்யும் செயல்களுக்கான நல்ல பலன்களை வருங்காலத்தில் நிச்சயம் நீ அனுபவிப்பாய். அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, எல்லோருக்கும் முன்னால் முடிந்த அளவு உதவிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு செய் என்று சொல்கின்றேன். யாரையும் திட்டாமல் இரு, யாரையும் சாபமிடாமல் இரு, யாருக்கும் கெடுதல் நினைக்காமல் இரு. நீ எதை இன்று செய்கின்றாயோ அதுதான் உன்னை நாளை தேடி வந்தும் சேரும். அதற்காக எனக்கு தீங்கு துரோகம் இழைத்தவர்கள் என்ன செய்ய என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகின்றது. உன்னுடைய மனம் வருந்தினாலே போதும், அது அவர்களுக்கான பாதிப்பை தானாக தண்டனையாக கொடுத்தே தீரும். எல்லாம் உடனுக்குடனேயே நடந்துவிடும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் தர்மம்தான் வெல்லும் என்று நம்பு. எந்த நேரத்திலும் நீ நேர்மறையாக சிந்திக்கவும் செயல்படவும் கற்றுக்கொள். அதுதான் உனக்கு உன் லட்சியத்தை அடைய செய்வதற்கான வழியாகவும் இருக்கும்.
இந்த முருகனின் மீது நம்பிக்கை வை. என்னுடைய வார்த்தையின் மீது, வாக்கின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை நீ அடைந்தே தீருவாய். உன்னுடைய பக்கம் இந்த முருகனின் துணை எப்பொழுதும் இருக்கும். எங்கே உண்மை இருக்கின்றதோ, நேர்மை இருக்கின்றதோ, ஒழுக்கம் இருக்கின்றதோ, கண்ணியம் இருக்கின்றதோ, அங்கே இந்த முருகனின் துணை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதற்காகத்தான் என்னுடைய துணை உனக்கு பக்கபலமாக வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா நேரங்களிலும் நான் உன்னை புரிந்து கொள்வேன், அறிந்து கொள்வேன், உன் வாழ்க்கையை மேம்படுத்துவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.